பெரிய டேங்க்கு. அந்த இந்த இடத்துல தான் பாம்பு வரும் போகும், இது கீழே தான் படுத்து கிடக்கும், எல்லாம் செய்யும். ஆனால் நம்மளுக்கு வந்து யாருக்கும் நம்ம தீங்கு நினைக்கக்கூடாதுல்ல. அந்த பாருங்கள், அந்த ஓட்டை வழியாக தான் வருவாங்க, செவத்தில் ஏறி வருவாங்க, எல்லாம் செய்யும். இப்போ நாயில் ஊற்றி விட்டு எல்லாத்தையும் ஊற்றி விட்டு கல் உப்பு போட்டு வச்சு இந்த ஓட்டை வழியாக தான் போவாங்க. அது மூடி வச்சு, அது பைப்புக்காண்டி உடச்ச ஓட்டைங்க, அதை மூடி வச்சுருக்காங்க. இல்லாட்டி அப்படி தான் போவோம். என்னன்னா எல்லா மாதிரி பாம்பும் வந்துட்டு போயிடுச்சு. இந்த படியில் ஏறி ரா படியில் ஏறி உட்காந்துருக்கோம், எல்லாம் செய்யும். ஆனால் நம்ம எதையுமே கெட்டதுன்னு நினைக்கக்கூடாதுங்க யாருக்கும். அது மாதிரி வந்த வழி ஆண்டவன் அது போயிடும். வந்து வந்து முட்டிட்டு செவத்தில் முட்டும், தலையை அடிக்கும், எல்லாம் செஞ்சுட்டு அது பாட்டில் வந்துட்டு போயிடும். ஒரு சிலது மாட்டினா தான் அடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் தான் அதை வந்து அடிக்கிறது, இல்லாட்டி போயிட்டு வான்னு விட்டுறது அப்படியே. இப்படி தான் ரெண்டு கொலையை கூட்டி கூட்டி வச்சுக்குவேன் நான். அதான் சரி உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து காட்டுறேன். இது நல்ல தண்ணி டேங்கு. இதுக்கு வந்து இதை சிமெண்டில் தான் மூடி போட்டிருக்கேன். இன்னும் இந்த இதில் போடணும். அது எப்படி சொல்லுவாங்க, அந்த இரும்பில் மூடி போடுவாங்கள்ல, அதெல்லாம் ஆளை வச்சு சுத்தம் பண்ணி செய்யணுங்க. இது பெரிய டேங்குங்க. நான் தான் எல்லாம் பார்க்கணும். என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரங்க அளந்து பணம் அனுப்புகிறாங்க, அதெல்லாம் பொறுப்பாக செய்ய மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி தான் உங்கள் வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் நான் தான் செய்யணும். சரி, இருக்கிற வரைக்கும் நம்ம வச்சு பார்ப்போம், நல்லா நம்மளுக்கு தெம்பை கொடுப்பான் சொல்லிட்டு போய் தேங்காய் உரிச்சிட்டு போய் தான் நான் தோசைக்கு சட்னி பண்ண போகிறேன். இது தென்னை மரத்தை இறக்கிடலான்னு கூட பார்த்தேங்க. அந்த பார்த்தீங்களா வேர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த தென்னை மரத்து வேர் வந்து இப்போ டேங்கில் பூருதுங்க, பூந்துருச்சு. பூந்து இந்த இந்த பாருங்க, இதான் வா தண்ணி ஏறுற மோட்டருக்கு ஏறுற வாலு, இதில் சுற்றிடுது. சுற்றி ரெண்டு தடவை மூணு தடவை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அப்புறம் மோட்டரை வீணாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், மரத்தை இறக்கிடலாமான்னு பார்க்குறேன். அது பாவம்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கீழே உள்ள நல்லா தண்ணிட்டாங்க, உள்ளார வேர் போயிடும். ஆளை வச்சு அதை ப்ளம்பரை வச்சு க்ளீன் பண்ணி அந்த வேரையெல்லாம் அறுத்து அறுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். எதை பார்த்து தான் பா இறக்க போகிறதுன்னு தெரிலங்க. மரத்தை மூணு மரத்தை ஆசைப்பட்டு வச்சேன். இப்போ வேர் இந்த அளவுக்கு வந்துட்டு போகுது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் வேர் நிறைய. எட்டாயிரம் ரூபாய்க்கு தோப்பு மண் அடித்தேன், எல்லா மண்ணும் கரைஞ்சிட்டு போகுது. சரி, இருக்கிற வரைக்கும் இருக்கும் டோண்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. தான் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து காட்டலாமேன்னு சொல்லிட்டு. துளசி கிளசி எல்லாம் இங்கேயே தான் இருக்குது. பக்கத்தில் தாங்க ஆறு, பின்னாடி ஆறு பாருங்கள், ஃபுல்லாக கருவைத்தான் பின்னாடி. நான் ஏன் எல்லா வரைக்கும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதுங்க. வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட்.